அப்பா இந்த படம் வந்து இங்கு நாங்க தான் கிங்குன்னு சொல்றாங்க. உண்மையாலுமே அவரு அங்கதான், அவரு தான் கிங்கு தான். ஆனா இந்த comedy கோட்டையில கிங்கு அவரு தான், ஓகேவா? அதை மறந்துட்டு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வட்டம் படம் கொடுக்கறது சாதாரண சந்தானமா இது? இது மணக்கிற சந்தானம். கிளாமரே கிடையாது. என்ன கிளாமரு? புருஷன் முண்டாட்டி பக்கத்துல போய் முத்தம் கொடுத்துக்கிறாங்க, அது ஒரு கிளாமராடா?
சந்தானம் கூட இருக்கிறாங்க ரெண்டு பேர், அவங்களுக்கு
யாரு அது? ரெண்டு பேரும் கவர்ச்சிக்கு போட்டா தானே படம் ஓடும். சும்மா வந்து 200 ரூபாய் எல்லாரும் கொடுத்துருவாங்களா? நான் தான் பொம்பளை, என்னடா பேசுறீங்க?
இல்ல சின்ன பாக்குற மாதிரி இருக்கா?
நல்லா இருக்குது. ரெண்டு பாப்பாவும் நல்லா இருக்கே. அப்படிலாம் யாரையும் குறை சொல்லக்கூடாதியா. நம்ம சினிமாவே ஒரு காலத்துல சில்கக்காவை நம்பி இருந்துச்சா இல்லையா? ஏன் நீங்க அப்படி தப்பு தப்பா யோசிக்கிறீங்க? நான் ஏன் பயப்படுறேன்?
அப்புறம் இது பம்பர மாதிரியே தெரியுது.
நான் எவனுக்கும் பயப்பட மாட்டேன். நான் எமனுக்கே பயப்பட மாட்டேன், எவனுக்கும் பயப்பட மாட்டேன். ஓகேவா?
அப்ப எமனுக்கு பயப்படாத உமனா?
ஆமா, எமனுக்கு பயப்படாத உமன் தான். வந்தா வர சொல்லு. இப்ப கூட நான் போறதுக்கு ரெடி. என் புள்ள ஆல்ரெடி, அவ்வளவுதான்.
இல்ல தம்பி தம்பி கேள்வி கேட்டதுக்கு
சந்தானம் படம் பார்த்தேன்.
இங்கு நான் தான் கிங்கு பாத்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
எப்படி இருக்கு படம்?
படம் ஒரு comedy மாதிரி ட்ரை பண்ணியிருக்காரு. ஒரு டெட் பாடியை வச்சு கதை ஓடுது. அந்த மாதிரி படம் நானே 18 வருஷத்துக்கு முன்னாடி நானே பண்ணிட்டு, அது யூடியூப்ல இருக்க வெட்டிங் ஆனிவர்சரின்னு சொல்லிட்டு இன்டர்வல் வரைக்கும் வர்ற இதில் நான் பண்ண கதை 80% அப்படியே இருக்குது. நான் வச்ச ஃப்ரேம்ஸு அதெல்லாம் அப்படியே இருக்குது. பட் அதனால அவங்க என் கதை எடுத்தாங்கன்னு சொல்லக்கூடாது. அவங்களுக்கும் அந்த மாதிரி தாட்ஸ் எல்லாம் வந்திருக்கலாம். அப்போது சூப்பர் டீலக்ஸில் ஃபர்ஸ்ட் எபிசோடு 3 கதை வரும். ஃபர்ஸ்ட் எபிசோடில் கூட இந்த மாதிரி ஒரு டெட் பாடியை வச்சு கதையை வந்திருக்கு. அதில் நான் பண்ணதில் 80% இருக்குது. என் கதை பேர் wedding anniversary, LKG films, vimeo.com, 21 minutes short film. இன்டர்வல்ல இருக்கும் கொஞ்சம் நல்லா போகிறது. நிறைய புதுசாக பார்க்குறவருக்கு, நிறைய படம் பார்க்காதவருக்கு ஏதோ ஒரு ஒரு புதுசாக மாதிரி தெரியுது. இன்டர்வல் மேலே நிறைய வர்பல்லாக இருக்குது. நிறைய டைலாக் டைலாக் டைலாக், நிறைய இடத்துல comedy ஒர்க் அவுட் ஆகாது. நிறையா ஒரு 20 comedy ஆர்டிஸ்ட் எல்லாம் போட்டிருக்காங்க. வந்ததெல்லாம் ஃபேமிலி ஆடியன்ஸு, 2K kids எல்லாம் வரல. 2 சாங்ஸ் இருக்குது. 2 சாங்ஸும் ரொம்ப நல்லா இருக்குது. சந்தானம் ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி படங்கள்லாம் வந்துட்டே இருக்குது. ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மேட் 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 வேர்ல்டுன்னு ஒரு படம் வந்துச்சு, ஹாலிவுட் படம். அந்த படம் பேஸ் பண்ணி இந்தியாவிலே ஒரு 400-500 படம் வந்துச்சு. தமிழ்லேயே 3 எழுத்துன்னு வந்துச்சு. அப்போது ஒரு 35 years back 3 எழுத்துன்னு ஒரு படம் வந்துச்சு. ஏதோ ட்ரை பண்ணியிருக்காங்க ஃபுல் காமெடியாக. கொஞ்சம் இடத்துல comedy ஒர்க் அவுட் ஆகல, கொஞ்சம் இடத்துல ஒர்க் அவுட் ஆகிருக்கு.
இல்ல நிறைய comedy ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்காங்க. மாறன் பண்ணியிருக்காப்ல, சேசு பண்ணியிருக்காப்ல, இன்னும் நிறைய comedy ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
யாரோட ஆக்டிங் பெஸ்ட்டாக இருக்கு?
அப்படி இறந்து போயிட்டார்ல சேஷு, அவங்க கேரக்டர் நல்லா இருக்கு. சந்தானம் கேரக்டர் நல்லா இருக்கு. தம்பிராமைய்யா ரெகுலராக கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ணுறது அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அப்போ இதில் ஒரு பேலஸ் சீன் வருது பிகினிங்கில். பேலஸில் போய் அங்கே தம்பிராமைய்யா, பாலசேகரன், ஹீரோயின் 3 பேர் இருப்பாங்க. அவங்கள கதைக்குள்ளே கொண்டு வரணுன்ட்டு ஒரு பெரிய சீன் வச்சுருப்பாங்க. அதே ஒரு 20 மினிட்ஸ் ஓடும். அந்த சீன் எல்லாம் தேவையில்லை. அவர் வேற எதான காரணம் வச்சுட்டு அதுக்கு நிறைய செலவு பண்ணியிருக்காரு. வேற ஏதாவது காரணம் வச்சுட்டு இவங்க 3 பேரும் கதைக்குள்ளே கொண்டு வந்திருக்கலாம். அது அவ்வளோ பணம் அது வேஸ்ட்டு. இவங்க 3 பேர் உள்ளே வரணும், கதைக்குள்ளே வரணுன்றதுக்காக அதை வேஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினச்சி. அது
டோட்டலா ஃபர்ஸ்ட் ஹாஃப் காமெடியா இருக்கா, செகண்ட் ஹாஃப் காமெடியா இருக்கா?
மிக்சடாக இருக்குது, மிக்சடாக இருக்குது. நிறைய டைலாக் comedy நிறைய இருக்குது. விஷுவல் comedy எல்லாம் ரொம்ப கம்மி. பட் எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. பட் 2K kids காணும் ஆடியன்ஸில், எல்லா ஃபேமிலிஸ் தான் வந்துட்டு இருக்காங்க.
சந்தானம் படத்தை பார்த்தீங்கன்னா comedy ட்ராக் தனியா ஒர்க் பண்ண மாட்டாங்க, படத்தோட சேர்த்து போகும். இந்த படத்துல எப்படி போகுது?
இந்த படத்துல அப்படிதானே. இப்போ சந்தானமோட ஒரு 20 பேர் காமெடியன்ஸ் இருக்காங்கன்ட்டு அவங்க மட்டும் அந்த படத்தை தூக்கி பிடிக்க முடியாது இல்லையா?
ஆ ஆ
ஸோ அவங்க மெயினாக இருப்பாங்க, கூட comedy கேரக்டர்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறது. ஸோ அது மாதிரி.
ஓ, ஏன்னா இப்போ வந்து நிறைய ஸ்பேஸ் கொடுக்குறாரு சந்தானம் அப்படின்றாங்க. கூட நடிக்கிற ஆர்டிஸ்டுக்கு வந்து நிறைய ஸ்பேஸ் கொடுக்குறாரு அப்படின்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை இல்லைன்ட்டு அவங்க கூடவே நடித்த, அவங்க கூடவே 20 வருஷமா இருந்த எல்லா ஆர்டிஸ்ட்டும் அந்த படத்தில் இருக்காங்க இல்லையா? அவங்களோட நடித்த 20 வருஷத்துக்கு முன்னாடி நடித்த எல்லா ஆக்டர்ஸையும் அட்லீஸ்ட் ஒரு 10 ஆக்டர் அவங்க எல்லா படத்துலையும் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இவங்க வாய்ப்பு கொடுப்பாங்க.
இப்போ கடைசியா பார்த்தீங்கன்னா அவருடைய படம் வடக்குப்பட்டி ராமசாமி வந்துச்சு.
இது
வடக்குப்பட்டி ராமசாமி நல்லா ஹிட் ஆச்சு அந்த படம்.
ஆ ஆ
அந்த படத்தையோட மாதிரி இருக்கா இல்லை இது வித்தியாசமா ஏதாவது இருக்கா?
இல்லை, இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஒரு த்ரில்லர் மாதிரி ட்ரை பண்ணுறாரு.
ஆ,
த்ரில்லரு, ஒரு பிளாக் comedy அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்காரு. பட் அவ்வளோ கொஞ்சம் காமெடியெல்லாம் அவ்வளோ ஒர்க் அவுட் ஆகல. சிரிக்கிற மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை. இந்த மாதிரி.
சிரிக்கிற மாதிரி comedy ரெடி பண்ணிருக்காங்க, சிரிக்க வைக்கலன்றீங்களா?
ஆமாம்,
சிரிக்க வைக்கல. இது ஆடியன்ஸை திருப்திப்படுத்துமா படுத்தாதா?
ஆடியன்ஸை திருப்திப்படுத்தலாம். ஏன்ட்டா நமக்கெல்லாம் நான் எல்லாம் நிறைய படம் பார்த்துருக்கேன். அதனால தான் நான் எந்த படம் பார்த்தாலும் அவ்வளோ சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டேன். பட் வேற எல்லாம் அங்கே இங்கே சிரிச்சுட்டே இருந்தார். பட் ஒரு பிரேமலு மாதிரி த்ரூ அவுட்டு பிரேமலுல சிரிச்சுட்டே எல்லாம் உட்காந்துருந்தார். அந்த மாதிரி கிடையாது. நிறைய ஜோக்ஸ் எல்லாம் டெட் ஆகிடும்.
ஓ, இப்போ சந்தானத்துக்கு இது அடுத்த லெவலுக்கு கொண்டு போகுமா இல்லை மறுபடியும் வந்து பழைய நிலைமைக்கு வருவாரா?
சொல்ல முடியாது, என்கிட்ட அவ்வளோ பெரிய கூட்டம் இல்லை. காலையிலே ஒரு 20 சீட் காலி ஆயிருந்தது. ஸோ ஒருவேளை பிக்கப் ஆகல. இப்போ நிறைய இன்டர்வியூஸ் எல்லாம் போயிட்டு.
ஏன்னா இப்போ ஸ்கூல்ல வந்து விடுமுறை டைமு, குழந்தைங்கள்லாம் பார்க்குற மாதிரி இருக்கா?
ஆமாம்,
செக்ஸி அதிகமாக இருக்கு நாங்களே.
இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்லை. ஒரு சீன் இருக்கு, அது ஒய்ஃபு தான். அவர் அங்கே இங்கே அவளை ஒய்ஃப்ன்ட்டா கூடவே சம்சாரம் பண்ணுறாங்க இல்லையா? ஏன் செப்பரேட்டாக அவ அங்கே துணி காயம் போடும்போது வேறு டைம்ல எல்லாம் அவங்க அவ பாடி பார்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்குது. டீசெண்டாக தான் இருக்குது. அந்த மாதிரி
இல்லை, ஒய்ஃபாக இருந்தாலும் நம்ம நிர்வாணமாக பப்ளிக் காட்டுறது அசிங்கம் இல்லையா?
நிர்வாணமாக எதுவும் இல்லை.
ஆ,
அவங்க குனியும் போது துணி காயப்படும் போது அவங்க பார்த்து ரசிக்கிறாங்க. ஸோ நாங்கெல்லாம் நினச்சிக்கணும், ஸோ இவங்க அவளை ரொம்ப எரோட்டிக்கான செக்ஸ் பார்ட்ஸ் எல்லாம் ரசிச்சா அந்த மாதிரி நாங்கள் நினச்சிக்கணும். அவ்வளோ
அந்த மாதிரி செக்ஸி எதுவும் இல்லை.
இல்லை இல்லை, பார்க்கலாம் பார்க்கலாம் இருக்கு.
குழந்தைங்களோட பார்க்கலாம். comedy இருக்கு,
நிறைய இடத்துல ஒர்க் அவுட் ஆகல, ஒர்க் அவுட் ஆகல, ஒர்க் அவுட் ஆகல.
ஒர்க் அவுட் ஆகலை, ட்ரை பண்ணியிருக்காங்க.
ட்ரை பண்ண பயங்கர ட்ரை பண்ணியிருக்காங்க, பயங்கர ட்ரை பண்ணியிருக்காங்க.
Thank you,
okay, இந்த படம் நல்லா ஓடட்டும். கஷ்டப்பட்டு எடுத்திருக்காரு. தயவுசெய்து எல்லாரும் வந்து பாருங்க. அப்புறம் இதே டைம்ல கன்னின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு கிராமத்தில் நடக்கிற ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஸ்டோரி இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ரொம்ப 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 ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் எடுத்திருக்காரு கிராமத்தில். ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அந்த ஹீரோயின் நேஷ்னல் அவார்டு வரணும் அந்த அளவுக்கு நடிச்சிருக்காங்க.
thank you.